என்னங்க சாப்பாடு செய்ய அரிசி இல்லைங்க.
என்னம்மா பண்றது? ரெண்டு நாளா மழை விடாம பெஞ்சினே இருக்கு, வேலையே இல்லை.
அம்மா, ஸ்கூலு டைம் சாப்பாடு செய்யலையா?
வீட்டில் அரிசி இல்லை வேதா, சாப்பாடு செய்யல. அதான் அவங்க அப்பா கிட்ட கேட்டுன்னு இருந்தேன். அவங்க வேலை இல்லை, நாளைக்கு போறேன்னாங்க. பார்க்கலாம் இருமா.
அதுக்கு ஏம்மா கவலைப்படுற? இருமா ஒரு நிமிஷம். அம்மா, இதாம்மா, இனிமேல் வீட்டில் என்ன கஷ்டம் வந்தா என்ன கேளுமா, நான் தரேன். அப்பா டெய்லியும் இருபது ரூபாய் பத்து ரூபாய் தரதானே சேர்த்து வச்சுருமா. போய் டைஸ் வாங்கிட்டு வந்து சாப்பாடு செய்யுமா.
சரி. அரை கிலோ வெண்டைக்காய் நாற்பது ரூபாய் சொன்னாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்குற காசு வச்சு ஒரு ஒரு குழந்தைங்க செலவு பண்ணுவாங்க. ஏன் நானே சின்ன வயசுல அப்படிதான் பண்ணிருந்தேன். எங்க அப்பா எங்க அம்மா காசு கொடுத்தா உடனே கடைக்கு போயிடுவேன். ஆனா எங்க பாப்பா எப்பவும் காசு வச்சிருந்து சேர்த்து வச்சிருந்து வெங்காயம் தக்காளி வாங்குற அளவுக்கு காசு இன்னைக்கு வந்ததுங்க எனக்கு எங்க பாப்பாக்கால. அரிசியும் ரெண்டு கிலோக்கு மேல வாங்கிட்டு வந்தேன்.
என்ன சுபா, இதெல்லாம் எப்படி வந்தது காசு?
அதுவாங்க நம்ம கஷ்டத்தை புரிஞ்சுக்கின்னு பாப்பா தினமும் பத்து ரூபாய் இருபது ரூபாய் நீங்க கொடுத்தீங்கன்னு சேர்த்து வச்சதுதான். நம்ம பேசினதை பார்த்துட்டு, அம்மா நீ எதுவும் ஃபீல் பண்ணாத, நான் தரமா காசுன்ட்டு காசு கொடுத்த பேர் நான் கடையில் போயிட்டு அரிசி வெங்காயம் தக்காளி காய் வாங்கிட்டு வந்தேங்க.
காசு பத்து ரூபாய் தாப்பா, எனக்கு தினமும் தருவேன், எல்லாமே சேர்த்து வச்சுக்கிறேன்.
சரிடா. ஓ, அன்னைக்கு நான் தந்த பத்து ரூபாவா? அந்த பத்து ரூபாய் இன்னைக்கு நாலு பேருக்கு சாப்பாடு போடுது. அன்னைக்கு என் குழந்தை கேட்கும்போது செலவு பண்றது தான் கேட்குதுன்னு நினைச்சேன். நான் சேர்த்து வைக்கிற குழந்தைங்களும் இருக்காங்கன்னு என் பொண்ணு மாதிரி நிரூபிச்சிட்டாங்க. ஒவ்வொரு பேரண்ட்ஸும் அவங்க அவங்க குழந்தைங்களுக்கு அவங்களால முடிஞ்ச தினமும் பாக்கெட் பண்ணி கொடுங்க. அது உங்க கஷ்ட காலத்துக்கு யூஸ் ஆகிற நாளாகும்.
இந்த மழையில தண்ணி வண்டி கூட வரலையே, தண்ணி குடிக்கலாம்னா.
நீங்க சேர்த்து வச்சு கொடுத்த காசால இன்னைக்கு நம்ம வீட்டுல சாப்பாடு சாப்பிடுறோம் நாங்க. குழம்பு பாத்தீங்கன்னா வெண்டைக்காய் மிளகா வத்து கஞ்சிங்க. எங்க பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க அந்த குழம்புன்னா. கார குழம்பு சாப்பிட மாட்டாங்க, பொரியலும் சாப்பிட மாட்டாங்க. வெண்டைக்காய்னா சாப்பிடுவாங்க. இன்னைக்கு என் வாழ்க்கையில உண்மையான நடந்த கதை தாங்க இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.